நீ கத்தினாலும் கதறினாலும் நீ எது நடக்க போறதில்ல. சத்தி, நீ உங்க அம்மாவை நடிக்க வச்சியே ஒரு கூத்தாடியா, இப்ப கூத்தாடி நடிக்க வச்சியே, இப்ப எங்க எங்க மயில பெரிய மனசு வச்சா உங்க அம்மாவை மாட்டி விடாம காப்பாத்தலாம்.
அதனால நாளைக்கு நீங்க குலதெய்வமா வணங்குற வனதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு வர சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஒழுங்கா வந்து நீயும் சத்தியும் வந்து கையெழுத்து போட்டுடணும். இல்லைன்னா ஜெயில கழுதிங்க வேண்டியதான். நாளைக்கு வந்து சேருங்க. வாடா போலாம்.
அம்மா, அப்ப என்ன பண்ண போறோம்? எப்படிம்மா காப்பாற்ற போறோம்?
தெரியலப்பா, இனிமே என்ன பண்ண போறோன்னு தெரியல. எல்லாமே அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும். ஏக்கது என்னை பார்க்காம இருந்திருந்தா எனக்கு உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல.
அம்மா, என் அண்ணன் மட்டும் சாகாம இருந்தா என்ன, என்னை பெத்த தெய்வம் சாகாம இருந்தா, அந்த மயில் இந்த பூமி மேல ஆசைப்படாம இருந்தா, நீங்க இந்த சிக்கலை மாட்டாம இருந்தா, அம்மா இருந்தாலும் ஆனால் வார்த்தைக்கு அழகு வாழ்க்கைக்கு அழகு தராதம்மா.
குட்டையில் இருக்க மீன் ஆற்றுக்கு போக ஆசைப்படலாம், ஆற்றுல இருக்க மீன் கடலுக்கு போக ஆசைப்படலாம், கடல்ல இருக்க மீன் கடவுளாக ஆசைப்படலாமா? அப்படிதான் ஆசைப்படுறான் அந்த மயில். அவன் ஆசையை நிறைவேற்ற விடக்கூடாது. இதை போராட்டத்தில் நம்ம உயிரே போனாலும் சரி, நாம நினைச்ச காரியத்தில் வெற்றி பெறணும். இது சத்தியம்.